ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, உங்களுடைய வாழ்க்கையை கெடுப்பதற்கு இங்கு நிறைய பேர் ஏதேதோ வார்த்தைகளை போட்டு கூறலாம். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லா விஷயத்தையும் இழப்பாய், எல்லா விஷயத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டத்தை சம்பாதிப்பாய், அப்பொழுதுதான் உன்னுடைய அழகான அந்த எண்ணங்கள் மாறும் என்றெல்லாம் சில பேர் நினைப்பார்கள். ஆனால் நான் மட்டும் ஒரு விஷயத்தை உங்களிடம் கூற வேண்டும் என்றே ஆசைப்படுகிறேன். அது என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இப்பொழுது சுதாரிப்பாக இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய இறங்குகிறீர்கள் என்ற பட்சத்தில் நன்றாக ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு புதிய ஒரு விஷயத்தில் இறங்குகிறீர்கள். அப்பொழுது என்ன நடக்கும்? யாராவது ஒரு ஒரு நபர் வந்து, நீ இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியங்கள் யாது, உனக்கு இதெல்லாம் தேவையா என்று கேட்கும் பொழுது அந்த ஒரு எண்ணங்களோ அந்த இடத்தில் போகிறது. உனக்கு அடுத்தது யா யார் என்ன சொன்னாலும் இப்படித்தானே நம்மை பேச போகிறார், நாம் எதுவும் செய்ய வேண்டாம் என்று விடுவது. அதாவது கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ், இதில் இந்த மாதிரியான விஷயத்தை மற்றவர்கள், அதாவது உறவினர்களாக இருக்கலாம், இல்லை நல்லவர்கள் போல நடித்து கொண்டு உன்னிடம் நண்பனாக இருப்ப இரு நண்பன் என்ற ஒரு பெயரை வைத்துக்கொண்டு நடிப்பவர்களாக இருக்கலாம். யார் ஒருவர் இது மாதிரியான வார்த்தைகளை விடுகிறார்களோ, பயன்படுத்துகிறார்களோ, அவர்களிடம் இருந்து சற்று நீ விலகி இருப்பது முற்றிலுமாக நல்லதான ஒரு அமைப்பாகும். எவன் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் முழு கவனத்தை நிறுத்துகிறானோ அவன் வாழ்வில் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவான் என்றே அர்த்தம். இன்றைய சூழ்நிலையில் உங்களுடைய வாழ்க்கையில் சில விதமான தவறுகள் இருக்கலாம். ஆனால் கூடிய விரைவிலேயே உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஒரு நல்லது என்பதே நடக்கும். காலம் முழுக்க உங்களுக்கு நான் துணையாகத்தான் இருக்கிறேன். எப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது என்பது தெரியுமா? சில நேரத்தில் எனக்கு உன்னை பார்க்கும் பொழுது அதிக பயங்களை எடுப்போம். அதற்கான காரணங்கள் என்னவென்றால், உன்னுடைய வாழ்வில் நீ மற்றவர்களிடம் ஏமாந்து போகும் ஒரு விஷயம்தான். இன்று சில விஷயங்கள் உங்கள் மனதை போட்டு வாட்டுகிறது. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கே வரும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்த்தாலும் அது கிடைக்கவில்லை என்று நினைக்காதீர்கள், அது கிடைக்கும். பல பேருக்கு முன்னுதாரணமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். யார் யாரோ உங்களை என்னென்னமோ பேசுகிறார்கள் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் உங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நேராக இருக்கும் பட்சத்தில், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் நேர்மையாக செய்யும் பட்சத்தில் இங்கு யாரும் உங்களை எதுவும் செய்ய முடியாது.
நிஜமாக ஒரு விஷயத்தை நான் உங்களிடம் கூறுகிறேன், அதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய போகிறீர்கள் என்ற பட்சத்தில் அதை நிறைய பேர் தடுப்பதற்கு முயற்சிகள் செய்யலாம். ஆனால் அது எதையுமே நீங்கள் கண்டு அஞ்சாதீர்கள். அதற்கு பிறகு இன்னொரு விஷயத்தையும் உங்களிடம் நான் இந்த நேரத்தில் கூற வேண்டும். ஒரு முக்கியமான விஷயத்தில் நீங்கள் கலந்து கொள்ளும் பொழுது அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மற்றவர்களிடம் பகிரும் பொழுது, இது உனக்கு தேவையா, இதெல்லாம் உனக்கு வேண்டாம் என்று ஒரு நபர் சொன்னார்கள் என்றால், தயவு செய்து அந்த நபரிடம் இருந்து நீ வெளி வருவதுதான் உன் வாழ்வில் நல்லதாக இருக்கும். நிறைய விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்க்க வேண்டியது உள்ளது. நிறைய விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்க வேண்டியது உள்ளது. அதற்கு முன்பே நீ நல்ல நீ நல்லபடியாக இருந்து விடுவாயோ? உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு கட்டத்திலேயும் நீ ஒவ்வொரு விஷயத்திலேயும் நீ சோர்ந்து போய் விட்டால் நன்றாக இருக்குமே என்ற ஒரு எண்ணமும் மற்றவர்களுக்கு இருக்கிறது. அதனால்தான் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை யாரிடமும் பகிராதே, யாரிடமும் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் இதை செய்ய போகிறேன் அதை செய்ய போகிறேன் என்று ஒரு முறை கூட கூறாதே என்று. காலத்திற்காகவும் நேரத்திற்காகவும் காத்திருக்கிறீர்கள். எப்பொழுது வாழ்க்கை மாறும், எப்பொழுது வாழ்க்கை மாறும் என்று. வாழ்க்கை என்பது மாறும். இதில் எந்த விதமான சந்தேகமோ எந்த விதமான குழப்பங்களோ இல்லை. நிறைய நல்ல விஷயங்கள் ஒளிந்திருக்கிறது. அது மற்றவர்களுக்கு வேண்டுமானால் புரியாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு உங்களுடைய வாழ்க்கையை பற்றி முழு விஷயமும் தெரிகிறது. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை தாராளமாக செய்யுங்கள். நான் சொல்லுவது மற்றவரிடம் பகிராதீர்கள் என்பது மட்டும்தானே தவிர மற்றபடி வேறு எதுவும் அல்ல. நீங்கள் நலமாகவும் வளமாகவும் இருக்க வேண்டும் என்றால் சில விஷயத்தை மற்றவர்களிடம் இருந்து நீங்கள் மறைத்துதான் ஆக வேண்டும். மற்றவர்களிடம் இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் மறைத்துதான் ஆக வேண்டும். எதற்கெடுத்தாலும் கவலைகள், எதற்கெடுத்தாலும் மனதில் நிம்மதி இல்லாத ஒரு தனம், இதெல்லாம் எதற்கு சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் என்றுமே நீங்களாக இருந்து வாழ பாருங்கள். உங்களுக்கு நன்மைகளோ இல்லை தீமைகளோ எதுவாக இருந்தாலும் நான் நிச்சயமாக உங்களை காப்பாற்றுவேன். உங்களுக்கு என்னதான் தேவைப்பட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஆயிரம் வலிகளோடும் வேதனைகளோடும் இருக்கிறீர்கள். வலி வேதனைகள் எல்லாம் முடிந்தது. இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் சந்தோஷங்கள் என்ற மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் மட்டும்தான். அலட்சியங்கள் வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் குழப்பங்கள் வேண்டாம். அமைதி என்ற ஒன்று இருக்கும். உங்களுடைய வாழ்வில் இதற்கு பிறகுதான் ஒரு அழகான ஒரு நந்தவனம் உருவாகும். உறவினர்கள் பேச்சை கேட்பதோ இல்லை அவர்களிடம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய போகும் விஷயங்களை முன்கூட்டியே சொல்வதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தால் கண்டிப்பாக உன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் வெல்ல முடியுமா என்று கேட்டால் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். அதனால்தான் சொல்வேன், எதையும் நம்பாதே. உன் வாழ்க்கை அழகாக வா அழகாக இருப்பதும் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டமும் உங்களுக்கு தவறாக இருப்பதும் நீங்கள்தான் காரணம் என்று நிச்சயமாக உங்களுக்கு நான் நல்லதே செய்வேன். இதற்கு பிறகு வாழ்க்கையோ மாறும். நிச்சயமாக உங்களுக்கான தேவைகள் என்னவாக இருந்தாலும் அதை ஒரு சின்னதாக சின்னதாக கஷ்டம் கூட கொடுக்காமல் உங்களை நான் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் வாழ வைப்பேன். அமோகமான எதிர்காலங்கள் வந்த பிறகு எதற்காக கவலைப்பட வேண்டும்? எல்லாம் நல்லதுதான், எல்லாம் யோகம்தான், எல்லாம் மாற்றங்கள்தான். எதற்காக காத்திருக்கிறோம் சொல்லுங்கள்? நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்பதற்காகத்தானே காத்திருக்கிறீர்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மனம் வைத்து விட்டீர்கள் என்ற பட்சத்தில் உங்களுடைய வாழ்வில் கண்டிப்பாக ஒரு யோகம் வரும். அதில் யாரும் உங்களை எதுவும் செய்ய முடியாது. நல்லது என்ற ஒன்றுக்கு நீங்கள் வந்த பிறகு எதற்காக கவலைப்பட வேண்டும்? நான் உங்களுக்கு என்றும் துணையாகவே இருப்பேன். நிறைய நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன். நான் உங்கள் Sai. நான் அனைத்துமாக இருப்பேன். ஓம் சாய்ராம்.